இந்த ஜெப நாட்களிலே ஆமென், கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற கிரியை, உங்களுடைய அடையாளத்தை இன்னும் நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னா, நம்ம தலை விதியை, தலை எழுத்த கர்த்தர் மாற்றி எழுத போறார் நம்புறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முட்செடி முட்செடி என்று அழைத்தவள், தள்ளுண்டவள் என்று பெயரிடப்பட்டவளுக்கு, ஆமென், சிதறுண்டவள் என்று பெயரிடப்பட்டவளுக்கு இனி பேர் மாற்றப்படுகிறது. பியூலா என்று, எப்சிபா என்று நீ அழைக்கப்படுவாய். கர்த்தரால் அழைக்கப்பட்ட பாத்திரம் நீ, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் நீ. கர்த்தரால் இதை மாற்ற முடியும். ஆமென். முட்செடிக்கு பதிலாக ஒரு தேவதார விருட்சம் முளைக்குமா என்பது உலகத்தின் பார்வைக்கு அது சாத்தியமில்லாத காரியம். ஆமென். முட்செடி வளர்ந்த அந்த இடத்துல ஒரு தேவதார விருட்சம். ஆமென். இது சாத்தியமில்லாத காரியம், சாத்தியமில்லாத காரியம். ஆனா கர்த்தர் ஒரு வாழ்க்கையை மகிமைப்படுத்தணும்னு அவர் நினைச்சிட்டார்னா பாருங்க, ஒரே பர்வதத்துல மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போதுதான் ஆண்டவர் சந்திக்க வரார். அப்போ மேய்த்து கொண்டிருக்கிறார்னாலே அங்க முட்செடி மட்டும் இருந்திருக்காது, மேய்ச்சலுக்கான நல்ல செடிகளும் இருக்கும். மேய்க்கும்படியாய்தான் ஆடுகளை ஓட்டி கொண்டு ஒரவே பர்வதத்துக்கு வரார். அப்ப முட்செடி இருக்கிற ஏரியால தான் மேய்க்க கொண்டு வராருன்னா அது கண்டிப்பா சான்ஸே கிடையாது. ஏன்னா முள்ளுக்கு இடையில சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுக்கு இன்னொரு பக்கத்துல நல்ல செடிகள் இருக்குது, நல்ல செடிகள், மேய்ச்சல் உள்ள செடிகள் இருக்குது. ஆனா கர்த்தர் இப்பொழுது தெரிந்தெடுக்க போகிற இந்த செடி எதுனா இந்த முட்செடி. ஆமா, முட்செடி. அந்த முட்செடியில் அவர் அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய் அவர் எரிந்து பிரகாசித்த பிறகு மோசேக்கு அடையாளமே அந்த முட்செடியை மாத்திட்டார். ஆமே, மோசேக்கு அடையாளமே. அதுவரை அந்த முட்செடி கிட்ட நெருங்கிறதுக்கு கூட மோசே பயந்திருப்பார். இப்ப ஆண்டவர் வந்ததும் மோசையை நெருங்க வைக்கிறாரு. மோசேக்கு அடையாளமாகும். எங்க நீங்க பார்த்தாங்களோ ஒரு வார்த்தை வந்து கொண்டே இருக்கு, முட்செடியில எழுந்தருளின தேவனாலே மோசே. மோசேக்கு இனிஷியல் எழுதணும்னா இப்ப அப்பா பேர் வராது, முட்செடியில எழுதருளின. முட்செடியில வேண்டான்னு சொன்ன அந்த முட்செடியை கர்த்தர் மோசேக்கு அடையாளமாய் மாற்ற முடியுமானா என் வாழ்க்கையில பலருக்கு முன்பாய் கர்த்தர் அடையாளமாய் மாற்றுவார் என்று விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா. ஆண்டவரால கூடாதது ஒன்றுமில்லை. எனவே இந்த ஜெப நாட்கள் ஒரு தேவ பிள்ளை அதிகம் எதிர்பாருங்கள். ஆமென். 2 நாட்களாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், யாருக்கோ வாழ்க்கையில நடப்பதை கேட்பதற்காக அல்ல கர்த்தர் உங்களை கொண்டு வருவது. ஆமென். உங்க வாழ்க்கையில நடக்கிறத நீங்க சொல்லணும். எத்தனை பேர் நம்புறீங்க என் லைஃப்ல நடக்கிறத கர்த்தர் அடையாளமா பலருக்கு நிறுத்த போறார்? ஆமென்.